தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் Praveen Kumar CPK. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த வருஷம் 2019வது வருஷம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிருக்கு கரெக்டாக. ஸோ அந்த போன வாரம் பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து ஒரு கொலை ஒன்று நடந்திருக்கு. எங்கே நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருபுவனம் பக்கம், தஞ்சாவூர் பக்கம் அந்த ஏரியாவில் வந்து ஒரு நபர், ராமலிங்கம் அப்படிங்கிற பேர், கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிருக்கு அந்த சம்பவம் நடந்து. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமலிங்கம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமையல் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் முன்னாடி ஒரு போஸ்டிங்கில், ஒரு சின்ன போஸ்டிங்கில் வந்து இருந்திருக்காரு. அவரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னு கேட்கும்போது தான் ரொம்ப ஒரு பதபதைக்கிற ஒரு விஷயமா இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய சகோதரர்கள்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ அவங்க வந்து இவரை கொலை பண்ணிட்டதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவரும் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஐ மீன் கொலை செய்யப்பட்ட ராமலிங்கம் அவர்களும் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக என்ன ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே அவர் ஏரியாவில் இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய நண்பர்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய சில மற்ற மதத்தினரை வந்து மதமாற்றம் செய்யக்கூடிய வேலையில் வந்து இருந்தாங்க. அதை வந்து இவர் தட்டி கேட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவர் செஞ்ச விஷயம் வந்து சரியாக தப்பா அப்படிங்கிறத தாண்டி அவர் செஞ்ச விஷயம் வந்து எனக்கு சரிதான். ஏன்னா ஒரு மதமாற்றம் அப்படிங்கிறது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் பார்ப்பேன். அது எந்த மதத்துலேருந்து எந்த மதத்தில் மாறினாலும் சரிதான். ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் வந்து அவங்ககிட்ட தான் இருக்கணும். இன்னொருத்தன் சொல்லி வந்து செய்யக்கூடாது. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான் பார்க்குறேன். செஞ்ச விஷயம் வந்து சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அவர் செய்யணும்னு நினச்ச விஷயம் சரி, பட் அதை கையாண்ட விதம் தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். என்ன பண்ணியிருக்காருன்னா, இஸ்லாமிய சகோதரர்களோட தலையில இருந்த அந்த குல்லாவை எடுத்து இவர் போட்டுட்டு இவர் வந்து திருநீரை வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் மேலே வந்து பூசியிருக்காரு. அதனால என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சில அந்த எப்படி சொல்கிற ஒரு கைகலப்பு மாதிரிலாம் வந்திருக்கு. கண்டிப்பாக அது வந்து தப்பு தான், அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய மத உணர்வு வந்து புண்படுத்துகிற மாதிரி இருக்காது. அது தப்பு தான், அது வந்து 100% நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த ஒரு தப்புக்காக வந்து கொலை செய்கிற அளவுக்கு, அதுவும் ரொம்ப கொடூரமான முறையில் வந்து கொலை செய்யப்பட்டதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். சரி, இதை வந்து இப்போ பேசுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூஸ் நடந்து சில மணி நேரத்தில் வந்து நண்பர் வந்து சொன்னார், இது போல் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு பாருங்க அப்படின்னு. பார்த்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இப்படி இருக்குன்னு. பட் பரவாயில்ல, மற்ற யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, மற்ற சேனல்கள்லாம் வந்து பெரிதுபடுத்தி பேசுவாங்க அப்படின்னு தான் நான் பார்த்து, சரி நம்ம கொஞ்சம் சில வேலைகளை வந்து அதை பேசாமல் விட்டாச்சு. பட் நான் பார்த்து ரொம்ப வியந்து போன ஒரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது, எந்த ஒரு யூடியூபருமே, ஆனால் பாப்புலர் நிறைய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, யாருமே வந்து இதை பற்றி பேசவே இல்லை. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. என்னென்னா எல்லாருமே வந்து ரொம்ப இது வந்து ஒரு கேவலமான ஒரு விஷயமா நான் பார்க்க விரும்புகிறேன். தப்பு யார் பண்ணாலுமே தப்பு தான், அவங்கள வந்து கண்டிப்பாக தப்புன்னு சொல்லணும். பட் ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து சொல்கிறதே கிடையாது. இதுவே எப்படியே மாற்றி சொல்லுவோமே, இப்போது சிம்பிளாக சொல்லுவோமே, ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்தவர் தானே அவர். பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்லை புதிய தமிழகம் கட்சியோ சார்ந்தவராக இருந்தால் எப்படி எடுப்பாங்க? இந்த விஷயத்தை வந்து பெருசாக பூதாகரமாக இருப்பாங்க. அதுவே ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தவராக இருந்தார்னா, கொலை செய்யப்பட்டவர் இருந்தார்னா எப்படி இருக்கும்? இது வந்து வேற மாதிரி பிரச்சனையை மாற்றி விட்டுருவாங்க. ஸோ இவங்க இந்த மீடியாக்களே நான் பார்க்க விரும்புகிறேன். என்னென்னா ஒரு தப்பான ஒரு விஷயமா தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. சம்திங் எப்படி சொல்கிறது, ஒரு மாஸ் ட்ரெண்டிங்கை வந்து அவங்க ஒரு சிறுபான்மையினருக்கோ இல்லை மற்ற சமூகத்தினருக்கோ நடந்தால் மட்டும்தான் அது வந்து ரொம்ப பெருசாக பூதாகரமாக காட்டுறாங்க. மற்றபடி எப்படி சொல்கிறது, ஒரு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய யாருக்கு நடந்தாலும் சரி, அவன் கொலை, இப்போ கொலையே நடந்துருச்சு, பட் அதை பற்றி அதிகமாக யாருமே பேசுகிறதே இல்லை. இது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்தான். ஏன்னா எப்போவுமே சரி, நம்ம வந்து இங்கே யாருக்குமே சாதகமாகவும் பேசலை, யாருக்குமே வந்து பாதகமாகவும் பேசலை. நமக்கு எல்லாருக்கும் எல்லா சமூகத்துலேயும் சரி எல்லாருக்குமே நண்பர்கள்லாம் இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ரிலீஜன் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத ஒரு கேள்விக்குறி தான், சரிங்களா? அதனால் நம்ம இந்த விஷயத்தை பற்றி பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நண்பர் சொன்னார். ஏன்னா எவனுமே பேசலை, அட்லீஸ்ட் நீயாவது பேசு நண்பா அப்படின்னாரு. சரி, அதுக்காக தான் பேசுகிறேன். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் தானே. அது உண்மை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து தண்டிக்கப்படணும். ஏன்னா இப்போதைக்கு இவங்க தான் குற்றவாளின்னு சொல்கிறாங்க. பட் பார்ப்போம், இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்கா அப்படின்னு பார்ப்போம் கண்டிப்பாக. ஆனால் இப்போ ஒரு 8 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, 8 பேர் தான் நினைக்கிறேன் பை டுடே. ஸோ அந்த 8 பேர் வந்து இவங்க தான் உண்மையிலே குற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு நிரூபிக்கப்பட்டிருந்ததுன்னா இது வந்து ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். கண்டிப்பாக உச்சபட்ச தண்டனை வந்து இவங்க 8 பேருக்குமே தரணும். ஏன்னா இது போன்ற சம்பவங்கள்ல என்ன ஒரு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 2 சமூகத்திற்கு இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுத்திட்டு போயிடும். நாம் சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு ஒரு இது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்சிடென்ட் நான் சொல்கிறேனே, ஒரு பஞ்சு ஆலைக்குள்ளே போகிறீங்க, ஐ மீன் பருத்தி உற்பத்தி பண்ணி இந்த த்ரெட்லாம் வீவிங் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது போல் ஒரு பெரிய ஆலையில் போயிட்டு சாதாரணமாக ஒரு ஸ்மோக் பண்ணிவிட்டு, ஸ்மோக் பண்ணுற ஆள் அப்படியே அந்த அந்த ஸ்மோக்கை வந்து அணைக்காமல், சிகரெட் வந்து அணைக்காமல் அப்படியே தூக்கி போடுறாருன்னு வச்சுக்கோங்க பஞ்சில், என்ன ஆகும்? சாதாரண ஒரு நெருப்பை தான் தூக்கி போட்டார், அது பற்றி எரிய ஆரம்பிச்சிடும். அது போல தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒத்துமையை வந்து இந்த ஒரு சாதாரண ஒரு சின்ன இன்சிடென்ட் நினைக்கிறோம், இது வந்து அந்த ஒத்துமையை வந்து சீர்குலைச்சிரும். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு வந்து டேக்கன் அட்வான்டேஜாக போயிடும். இதை வச்சு நிறைய பேர் வந்து என்ன சொல்ல அரசியல் பண்ணணும்னு நினைக்கலாம், இதை வச்சு நிறைய பேர் வந்து பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கலாம். ஸோ இது போல் நிறைய அரசியல் வந்து இதை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். இதுவே ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான் அப்படி தான் நான் பார்க்க விரும்புகிறேன். என்ன ஒரு எனக்கு வந்து என் மனசில் பட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். எந்த ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவர்களும் சரி யாருமே வந்து இது வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கலை. இதை வச்சு ஒரு பெரிய டிபேட் ஷோ, டாக் ஷோலாம் பெருசாலாம் நடக்கவே இல்லை. ஏதோ ஒரு 10ஓட 1 11 செய்தி மாதிரி இதை வந்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. வந்து கொலையும் வந்து ஒரு மிக கொடூரமான நடந்த ஒரு கொலை. ஏன்னா அவரே வந்து அந்த வீடியோவில் கூட பேசியிருக்காரு. கண்டிப்பாக இதற்கெல்லாம் வந்து இப்படி பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான் நான் பார்க்குறேன். இந்த கொலை நடந்ததே வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அதுக்கு வந்து என்னோட கண்டனத்தை வந்து பதிவு செய்ய விரும்பணும். அதற்காக இந்த காணொலி வந்து நாம் பேசுகிறோம். ஆக்சுவலாக சில பேர் நண்பர்கள் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, இதை பற்றி பேசாத, ஏன்னா ஒரு சிறுபான்மையினர் சமூகத்தில் வந்து ஏதாவது ஒரு தப்பு நடந்து அதை பற்றி நம்ம பேசினா மட்டும்தான் ரீச் ஆகும். அதே போல் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அதை பற்றி பேசினா மட்டும்தான் நம்ம ரீச் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதை முதல்ல மாற்றிக்கோங்க. ஏன்னா ஒரு குரல் கொடுக்குறோம், ஒரு சமூகத்தில் வந்து ஒரு குரலாக நம்ம பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா, ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமாவோ நம்ம வந்து இறங்கிட்டோம், சமூகத்துக்கு வந்து அக்கறையோடு இறங்குறோம்னா எல்லாருக்கான ஒரு குரலாகவும் இருக்கணுமே தவிர ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஒருத்தருக்கு நடந்தால் மட்டும் தான் நம்ம பேசணும் அப்படின்னு நீங்கள் ஐடியாவில் இருந்தீங்கன்னா அந்த ஐடியாலஜி வந்து மாற்றிக்கோங்க. அது வந்து ரொம்ப தவறானது. ஏன்னா இந்த சமூகம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமான ஒரு சமூகம். இந்த உலகமே அப்படிதான், எல்லாருமே வாழ்வதற்கு ஏற்ற ஒரு உலகம் தான் இது. கண்டிப்பாக மதத்தின் பெயரால் நடக்கக்கூடிய எந்த ஒரு கொலைகளையுமே வந்து என்டர்டெயின் பண்ணவே கூடாது. அதற்கு வந்து ஒரு வலுவான கண்டனத்தை வந்து எல்லாருமே பதிவு செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது சொல்கிறதா இருந்தால் கீழே நல்ல வார்த்தைகளில் உங்களோட பதிவுகளை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நாம் தொடர்ந்து பேசுவோம். மக்களை ஆள்வோம், மனங்களை ஆள்வோம், அடக்குமுறையாலும் ஆயுதங்களாலும் அல்ல, அன்பாலும் அகிம்சையாலும். நன்றி, வணக்கம்.